ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க.
அப்பேற்பட்ட தேவியால் அழகு எப்படி தெரியுமா? எப்பேற்பட்ட அழகு படைத்தவ தெரியுமா?
kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கார் மேகம் போல அவளது கூந்தல், பிறை போன்ற நெத்தி.
பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அந்த அண்ணன் பச்சை இருக்குல்ல, அந்த ஆரஞ்சு கலர் ஷர்ட் போட்டு அந்த அண்ணன் இது.
என்னை பிறக்க வைத்தது யாரோ யாரோ? நான் எப்படி பிறந்தேனோ பிறந்தேனோ?
அந்த கானகத்தில்
இந்த கானகத்தில,
கொண்டக்கட்டு மாதிரியே தவறி, கொண்டக்கட்டு மாதிரியே தவறி.
இந்த படர்ந்த கானகத்துல, அதாவது யாருமே இல்லாத வனத்துல, அக்னி ஜுவாலத்துல இருவர் நாம பிறந்திருக்கிறோம். நம்மள பிறக்க வச்சது யாரு? நம்ம எதற்காக பிறந்தோம்? ஒன்றுமே புலப்படவில்லையே. யாருமே கானகத்துல காணவில்லை.
நாலு திசை.
அதனால நான்கு திசை தேடி சென்றால் இதற்கு என்ன விடை என்று கேட்கும். திசைகளோ நான்கு, திக்குகளோ எட்டு. அதனால தேடி சென்றால் கிடைக்கும். அதனால திசைகளை தேடி செல்லலாமா? நான் மேற்கு திசை தேடி நாம போவோமா தேவியாலே?
பெரிய பையனை சின்ன பையன் வரணும், அதான் பெரிய பையன்.
நாம வேகமாக விரைவாக அந்த மேற்கு திசை தேடி ஆக மேற்கு திசை தன்னை தேடி
ஆ மத்தாளக்காரனா பொம்பளை பொறக்க வச்சதெல்லாம் பெருசு இல்ல, இவன் மேல நம்ம குவார்டர் கவிச்சு அடிக்கல.
ஏன் அடிக்காது? இப்பொழுது மேற்கு திசை தேடி வந்தோம், யாரையுமே காணவில்லை. அதனால இப்பொழுது வடக்கு திசை தேடி செல்வோம். அந்த வடக்கு திசையை தன்னை தேடிய
நவீன் அண்ணா இங்க பொண்டாட்டி தெரியாது.
ஓர் வேகமாக நடந்து சென்றோமே,
அப்புறம் பொண்டாட்டி பார்த்தா அக்கா முடி வெள்ளையும் மாட்டாங்க. இதே மாதிரி தான் இருக்கு.
ஓர் வேகமாக நடந்து சென்றோமே, ஓர் அக்கினி பெண்கள்
கேட்காம கேட்கா கழுத்துல போடுறது.
ஓர் வேகமாக நடந்து சென்றோமே அக்கினி பெண்கள் ஓர் வடக்கு திசை தன்னை தேடிய இப்பொழுது கிழக்கு மேற்கு வடக்கு என்று சொல்லக்கூடிய நான்கு திசையை தேடி சென்றார். யாருமே நம்மளை பிறக்க வச்ச யாருன்னு தெரியவில்லை. அதனால இப்ப என்ன பண்றது தெரியுமா? இந்த அக்கனியில தானே நம்ம பிறந்தோம். இந்த அக்கனி ஜோலத்திலே நம்ம மாட்ட முடியுமா? ஏய் யாரா வா வா
அண்ணா பொம்பளை முகத்துல முழிக்க மாட்டேன் நானு.
பொம்பளை முகத்துல ஏன் என்ன காரணம்?
எனக்கு முழிக்க மாட்டேன். நேரத்துல எனக்கு ஏழரை நாள் சனி இருக்குது.
ஏ அதுக்கெல்லாம் நான் கூப்பிடலாம், வா நீ ஒரு நிமிஷம் வான்னு
உன் முகத்துல நான் முழிக்க மாட்டேன்ட்டேன். ஏன்
வா. ஏ உள்ள போய் என்ன பண்ணலான்னு?
இது நீர்னு
என்னடா இப்படி, என்ன இப்படி, என்ன இப்படி?
இல்ல. இரு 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 இரு. ஏய் பொம்பளைங்க அடிச்சு விட்டீங்கன்னா என் தலையெடுத்து மண்டை மட. இரு. ஏண்டா குழந்தை மத்தாலும் பொட்டி குழலு இந்த பொல்லு பத்தால பிறந்தா முளை செறிஞ்சு போச்சு.
டேய் நாங்க எப்படி பிறந்தோம்?
எப்படி தெரியல.
எங்களை பிறக்க வச்சதாரு தெரியாம என்ன பண்ணிட்டு இருந்த பின்னாடி?
பொம்பளைக்கு அடிக்கக்கூடாது ஐயா. தெரியல. இதுல தானே போறதுக்கு இதுல வந்து செத்து போயிருங்க.
அதனால அக்கடி ஜோளத்தை போட்டு
ஆ
சீக்கிரம்டா.
ஓடியா ஓடியா.
பெண்ணே, பெண்களா பெண்களா?
பார்ப்பதற்கு பெரியவர் போல இருக்கிறீர்களே, யாரு நீங்க?
ஆஹா, ஆமா.
நீங்க தான் எங்களை பிறக்க வச்சீங்களா?
ஆனா உங்கள் இருவரையும் இந்த அக்கினியில நான் தான் பிறக்க வைத்தேன்.
நீங்கள் தான் எங்களை பிறக்க வச்சீங்களா?
ஏமா உனக்கு பைத்தியமா?
உண்மைதான். என்னுடைய ஏகத்தில்
இவர் தான் உங்க அப்பா மாதிரி, ரெண்டு பேரும் ஒரே கலரு.
ஒரே கலர்ல இருக்கும்.
கரடு. அதனால நான் தான் உங்களை இருவரையும் பிறக்க வைத்தேன்.
எங்கள் இருவரையும் படைத்தவர் நீங்க தானா?
உண்மைதான், உண்மைதான்,
எங்களுக்கு தந்தையார் தாங்களா? அப்பாவும் தாங்கள், தந்தையும் தாங்கள்.
உண்மைதான்.
அப்பாவும் தாங்க தந்தையும்.
என்ன காரணம்?
என்ன காரணம் கேட்கின்றாய்?
எதற்காக எங்களை பிறக்க வச்சீங்க?
எதற்காக என்னுடைய யாகத்திலே உங்களை பிறக்க வைத்தேன் தெரியுமா? ஆனால் அயோத்தியாபுரி ஆண்டு வரக்கூடிய அரிச்சந்திர மன்னன், அரிச்சந்திர மன்னன் நாட்டிலே வேட்டையாடி விட்டு வெயில் கேட்ட வெள்ள கூடாரம், காணால கேட்ட கற்பு கூடாரம் அமைத்து அந்த பர்ணசாலையிலே படுத்து உருங்கிக் கொண்டிருக்கிறான்.
அமைத்து சரி, நாங்க என்ன பண்ணணும்?
நீங்க என்ன செய்யறீங்க? அந்த பர்ணசாலை முன்பதாக போய் நடின நாட்டியம் ஆடணும்.
நாட்டியம் ஆட வேண்டுமா?
ஆமா, நடினம் ஆடி அந்த நேரத்தில் பொய் வாங்க வேண்டும்.
நாட்டியம் ஆடி பொய்யை வாங்க வேண்டாம்.
ஆமா
காதல் மோகத்துக்கு அவரை வசப்படுத்தணும்.
ஆமா, காதல் முகத்தை வசப்படுத்தி அந்த
காதல் மோகத்துக்கு.
காலையில கவுண்டா கடி கூட்டிட்டு
இடத்துல பொய் வாங்க வேண்டும்.
அதனால இப்ப
அதனால உங்களை நான் பிறக்க வைத்தேன்.
அப்படியா அப்படியே கேட்கிறோம்.
ஆமா, உண்மைதான். உடனடியாக போய் நடி நாட்டி புரிந்து வாருங்கள்.
அவருடைய பேர் என்ன?
ஹரிச்சந்திர மகாராஜன்.
ஹரிச்சந்திரன்.
ஆமா, ஹரிச்சந்திரன், போய் வாருங்கள்.
சரி சரி. அப்படியா?
குருமுனிவரே, இருந்த போதிலும் எங்க இரண்டு பேர்த்த பிறக்க வச்சீங்கல்ல, எங்களுக்கு பேர் என்ன?
ஆ ஆ ஆமா, உங்களுடைய பேர் அக்கினியில பிறந்தாலும் ஈச்ச மாதர்கள்னு சொல்லலாம்.
நீச்சமாதர்கள்.
ஆமா ஆமா, ஈச்ச மாதர்கள் நடின பெண்கள்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும். நடின பெண்கள்.
ஆமா,
அப்படியா?
நடின பெண்கள் என்றால் தேவலோகத்தில் தேவேந்திரனை முன்பதாக ரம்பை ஊர்வசி ரம்பை துளோர் தம்பை மேனகை சொல்லக்கூடிய ஏழு சக்தி கண்டிப்பா இருக்கிறாங்க. அதுக்கு சம்பந்தப்பட்டவங்க நீங்க. அதனால அவங்க எப்படி நடின புரியுறாங்களோ அது போல நீங்களே நடின புரிந்து அண்ணனை மயக்க வேண்டும்.
அப்படியா?
போய் வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
ஆ ஆ.
சற்று அந்த புறத்தில் இருங்கள். ஒரு குளக்கரைய தன்னை தேடி
அவன் பையன்தான். நானும் சரியா கம்ப்ளைண்ட்
ஆக வேகமாக வழி நடந்த இந்த இத்தக மதகட
அவன் பொண்டாட்டி.
ஆக கானகமதன்ன தேடி.